அவையோருக்கும் என் இனிய வணக்கங்களும் உழவர் தின நல்வாழ்த்துக்களையும் வள்ளுவர் தின வாழ்த்துக்களையும் கூறுகிறேன். இன்று நான் கவி தொடுக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு வாழும் வள்ளுவம். கவி ஒண்ணு எழுத சொல்லி செய்தி ஒண்ணு வந்ததையா, நானும் கவி எழுதி வந்திருக்கேன். தமிழன்னை பெற்றெடுக்கா தவ புதல்வன் பெற்றெடுத்த வாழும் வள்ளுவத்தின் வலிமை பற்றி. அகரத்தை முதலாக்கினான், நகரம் முடிய நிறுத்தினான். ஆதி தமிழன் அவன் அன்னை தமிழுக்கு மகுடமென வந்துதித்தான். தென்னாட்டு மண்ணிலதான் தென்னன் காத்த தமிழுக்கு குமரி அன்னை மடியிலதான் சிலையொன்னு தவழுதையா. முத்தமிழாய் மிளிர்பவளிடம் எப்பால் அருந்தினானோ முப்பால் சிந்தும் பொதுமறை ஒன்றை உலகினுக்கு தந்து விட்டான். இரண்டடியில் உலகை அளந்தானோ வாமனன், ஐயா இரண்டடியில் வாழ்வை அளந்தானே வள்ளுவன். அள்ள அள்ள குறையாத செல்வமென்று தமிழுக்கோர் வேறுண்டு, அது வள்ளுவனின் குறள் செய்த புனைந்திடா குறள் ஓவியமோ. அறத்தை அலங்கரித்தான் இயல் நான்காய், பொருளில் போதித்தான் இயல் மூன்றாய், காமத்தை காதலித்தான் அதிலும் இயல் வகுத்தான் களவு கற்பென இரண்டாய். வள்ளுவன் வாழ சொன்னான் வாழ்வில் அல்ல சொல்லில். ஆம், அவன் தொகுத்தெடுத்த சொல் ஏழில். மேலே நான்கு சீர், கீழே மூன்று சீர். ஆனால் வள்ளுவன் சொன்ன ஒரே சீர் சமச்சீர். எம்மதத்திற்கும் சம்மதமாய் நான் மறைக்கோர் முறை வகுத்து திருக்குறள் என பெயர் வைத்தான், திக்கெட்டும் திணற வைத்தான். ஆம், வள்ளுவம் அது வாழ்விற்கோர் வழிகாட்டி, நல் நட்பை உணர்த்திட்ட நல் நெறி, பெரியோரை வணங்கிட்ட பண்பாளி, இல்லம் தேடி வருவோரை இன்முகமாய் வரவேற்க சொல்லிட்ட அன்பாளி. உலக பொதுமறை என்றான், பல மொழியில் மொழிபெயர்த்தான். ஐயா, அவனும் வள்ளுவனின் வாழ்வியல் நெறியை உணர்ந்திருப்பானோ? அந்நியன் சொல்கிறான் திருக்குறள் வாழ்வை திருத்தும் அரும்பொருள் என. தமிழன் சொல்கிறான் குறள் சுவாசிக்கும் உயிர் என. உலகம் சொல்கிறது பொதுமறை அதுவே வாழ்வின் விதிமுறை என்று. சென்னா புலவன் அவன் எழுத்தாணி இப்படி ஒரு மாயம் செய்கையில் வள்ளுவம் வீழும் நாளொன்று வந்து விடுமோ என்ன? இல்லை, வள்ளுவம் வாழும், என்றும் நம்மோடு வாழ்ந்து கொண்டே இருக்கும். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.